வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ முனி ஸ்வர்த்த சுவாமி ஜெயின் நவக்கிரக ஆலயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியை தான் இன்றைக்கி உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையின் வந்து வசீகரமான கிழக்கு கடற்கரை சாலையில் தான் அந்த மைய பகுதியில் அமைதியான அழகோடு தான் ஆன்மீகத்தின் ஒரு தலை சிறந்த ஒரு கோவிலாகவும் இருக்கிறது. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முனீஸ்வர சுவாமி ஜெயின் நவக்கிரகா கோவில் அப்படின்ற இந்த பிரம்மாண்டமான ஒரு மற்றும் அற்புதமான வழிபாட்டு இல்லம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்திற்கும் ஒரு அற்புதமான சான்றாகவும் இருக்கிறது. இந்த பிரம்மாண்டமான கோவிலை வந்து நீங்கள் நெருங்கும் போது வந்து பிரமிக்க வைக்கும் ஒரு காட்சி வந்து உங்களை வரவேற்கும். கோயிலின் வந்து சுவர்கள் மற்றும் தூண்கள் நுணுக்கமான சிற்பங்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அவை வந்து உண்மையான கலைப்படைப்புகள் ஒவ்வொன்றும் வந்து தனித்து ஒரு புகழ் பெற்றவைன்னு சொல்லலாம். இந்த வேலைப்பாடுகள் வந்து ஜெயின் புராணங்களின் வந்து காட்சிகளை வந்து சித்தரிப்பதோடும் மற்றும் அகிம்சை மற்றும் இரக்கத்தின் ஜைன தத்துவத்தையும் வந்து விளக்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களின் கலை அழகை வந்து காணும் போதும் ஆச்சரியத்தையும் வந்து உத்வேகத்தையும் வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்கும். கோவிலின் மைய சந்நிதி வந்து ஜைன மதத்தின் வந்து இருபதாவது தீர்த்தகரங்களான முனி ஸ்வர்த்தநாதருக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். அதாவது மேலும் இது வந்து உலகம் முழுவதும் உள்ள ஜைனர்களால் வந்து புனித தலமாக வந்து கருதப்படுகிறது. இந்த புனித தலத்திற்கு வந்து வெகு தொலைவில் இருந்தும் வந்து யாத்ரீகள் பிரார்த்தனை செய்ய மற்றும் ஆசீர்வாதங்களை பெற வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அதன் ஆன்மீக ஒளியில வந்து அவர்கள் மூழ்கும் போதுதான் அவர்கள் அமைதியின் உணர்வால் வந்து நிரம்பப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. மத முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஸ்ரீ முனி ஸ்வர்த்த சுவாமி ஜெயின் நவக்கிரகா கோயில் ஜோதிட முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அறியப்படுகிறது. இது வந்து இந்து ஜோதிடத்தின் வந்து ஒன்பது வான உடல்களை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே வந்து தங்கள் அதிர்ஷ்டத்தை வந்து மேம்படுத்தவும் வந்து தீய தாக்கங்களை வந்து தடுக்கவும் விரும்புவோருக்கு கூட இது ஒரு ஏற்ற இடமாகவும் இருக்குன்னு கூட கூறப்படுகிறது. கோயில் மைதானம் மற்றும் வந்து பேரமைதியின் வந்து புகலிடமாகவும் இது ஒரு பசுமையான ஒரு நீர்நிலைகளால் வந்து சூழப்பட்டுள்ளதால் இந்த புனித இடம் வந்து சலசலக்கம் ஆன்மாவை வந்து அமைதிப்படுத்துகிறது மற்றும் ஆவிக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்கிறது. கோவிலின் அமைதியான சூழல் தியானத்திற்கு ஏற்றதாக வந்து கருதப்படுகிறது. மேலும் வந்து பார்வையாளர்கள் பெரும்பாலும் வந்து இங்கு மணிக்கணக்கில் வந்து செலவழிக்க விரும்புகிறார்கள். இளைப்பாற்றி கொண்டே வந்து தங்கள் சுற்றுப்புறத்தின் அழகையும் அமைதியையும் வந்து அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் வந்து அனுபவம் வாய்ந்த ஒரு பயணியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்தியாவிற்கு முதல் முறையாக நீங்கள் போறீங்கன்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த ஸ்ரீ முனீஸ்வர்த்த சுவாமி ஜெயின் நவக்கிரக கோயிலுக்கு வந்து செல்றதை வந்து தவற விடக்கூடாத ஒரு இடம்னு சொல்லலாம். அதன் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கம்பீரமான கட்டிடக்கலையை மட்டுமில்லாமல் அதன் சிக்கலான சிற்பங்கள் வரை வந்து அமைதியான சூழல் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வரை நீங்கள் இந்த கோயிலை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முனீஸ்வர்த்த சுவாமி ஜெயின் நவக்கிரக ஆலயத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.